சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் இப்பொழுது உன்னிடத்தில் ஒரு செய்தியை சொல்லியாக வேண்டும். இதை கேட்டு மனம் வருத்தப்படாதே. இப்பொழுது நீ கேட்கும் நேரம் உன் வாழ்க்கை பத்திரமாக உன் கையில் நான் திருப்பி கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். இதனால் ஏதேனும் தவறு நடந்து விடுமோ என்று பயப்படாதே குழந்தையே. நடந்து கொண்டிருக்கும் தவறை திருத்தி உன் வாழ்க்கையை உன் கையில் கொடுக்க வந்தேன். உன் சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். உன்னை தேடி என்னை அவமதித்து விடாமல் நான் கூறும் வார்த்தையை ஒரு முறை முழுமையாக கேள். உன் வாழ்க்கையை தன் வாழ்க்கையாக்கிக் கொள்ள தினம்தோறும் உன்னுடைய வாழ்க்கை துணையை கவனித்து வரும் இவள் உன் வாழ்க்கை துணையின் மனதை கலைத்து கொண்டிருக்கிறாள். அவள் கைக்குள் உன் வாழ்க்கை துணையை வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் வாழ்க்கை துணையை தினந்தோறும் அவள் பின்தொடர்கிறாள். தினமும் உன் துணையின் கண்களில் படும்படி நிற்கிறாள், படும்படி பேசுகிறாள். இது நல்லதல்ல என்பதற்காகத்தான் இன்று உன்னை தேடி வந்தேன். விபரீதங்கள் நடப்பதற்கு முன் உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன்னை தேடி வந்தேன். நாட்கள் கடந்து கொண்டே இருந்தால் ஏதாவது பிழை நடந்துவிட்டால் வாழ்க்கை முடிந்துவிடும் என்ற காரணத்திற்காகத்தான் இப்போது உன்னை தேடி வந்தேன். இப்போது இருக்கும் காலகட்டத்தில் அவரவர் வாழ்க்கையை பார்ப்பதை விட்டுவிட்டு மற்றவர்களின் வாழ்க்கையை தன் வாழ்க்கையாக்கிக் கொள்ளத்தான் இங்கு பல பேரும் துடித்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒருத்திதான் இப்போது உன் வாழ்க்கைக்குள் நுழைய ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார். அனுதினமும் ஏதாவது ஒரு விதத்தில் உன் துணையின் மனதை க கலைப்பதற்காகவே அவள் துடித்து வருகிறாள். உனக்கு தெரியாத பல காரியங்களும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதையெல்லாம் சொல்லி உன்னை வருத்தப்பட வைக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம் அல்ல. அதை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். அதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இப்போது அன்பில்லையே கொடுமைகள் பல கொடுக்க காத்திருக்கும் இவனை நான் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைக்கிறேன். இனி எந்த நாளில் இருந்து உன் துணையின் கண்களுக்கு அவள் தென்படாமலும், உன் துணையின் கைகளில் அவளின் குரல் கேட்காமலும், உன் துணையின் செவிகளில் அவளின் குரல் கேட்காமலும் நான் பார்த்து கொள்கின்றேன். இதை நினைத்து வீணான கவலை நீ பட்டு கொண்டிருக்காதே. இதை நீ கேட்கும் நேரத்தில்தான் என்னால் சரி செய்ய முடியும் என்பதற்காக உன்னை தேடி வந்தேன். நான் வந்த காரியத்தை நான் முடித்து விட்டேன். இனிமேல் அவள் கையில் உன் வாழ்க்கை போய்விடாது. தைரியமாக இரு. இவள் போல் இருக்கும் அத்தனை பேரின் எண்ணத்தையும் மாற்றி அவரவர் குடும்பத்தின் மீது அன்பும் பாசமும் வைத்து அவரவர் குடும்பத்தை நேசிக்கும் அளவு நான் செய்து விடுகிறேன். உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு மட்டும்தான். அதை யாரும் எடுத்துக்கொள்ள நான் அனுமதிக்க மாட்டேன். உன் துணையின் மனதை கலைக்கவும் நான் இடம் கொடுக்க மாட்டேன். உன் வாழ்க்கையை காப்பாற்ற உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லா காரியங்களும் நல்லபடியாக உனக்கு நடக்கும் என்ற வருத்தமும் இல்லாமல் தைரியமாக இரு. நான் இருக்கின்றேன் உன்னோடு. ஓம் சக்தி. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.